தானாக இயங்கும் உறுப்புகளின் முக்கிய காரணி சூரியன். சூரியன் விலங்குகளில் காளை மாடு, எருது, மான், ஆண் யானை, சிங்கம், வெள்ளாடு, பெண்மயில், வாத்து, தீக்கோழி, நீண்ட நாள் உள்ள பறவைகள் போன்றவற்றை குறிக்கும். சம்ஸ்கிருதம் மற்றும் தெலுங்கு போன்ற மொழிகளுக்கு அதிபதி சூரியன். சூரியனின் 3 நட்சத்திரங்களில் கிருத்திகை ராட்சச கணம் கொண்டும் உத்திரம் மற்றும் உத்திராடம் மனுஷகணம் கொண்டும் உள்ளதாகும். சூரியனுக்கு மூல திரிகோணம் மற்றும் ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச வீடு துலாம். சூரியன் அரசியல், அறிவியல் மேலாண்மை, வன அறிவியல், நிர்வாகம், அலோபதி மருத்துவம், பாதுகாப்பு மேலாண்மை போன்ற கல்விகளின் முக்கிய காரகராக இருக்கிறார். வேதங்களில் தலைசிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்திற்கு உரியவர் சூரியன். சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் விசேஷமானது. சூரிய வழிபாடு நம்